பஹல்காம் பகுதியிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மினி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படும் புல்வெளிகளும் பரந்த இயற்கை வெளிகளும் அமையப்பெற்றுள்ள பைசரனில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த இடம் கோடை மற்றும் வசந்த காலங்களில் மிகவும் பிரசித்தமானது என்பதால் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாகவும் அமைந்துள்ளது. குதிரை சவாரி, சுற்றுலாக்களில் ஈடுபட்ட அல்லது பாதைகளில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் அங்கு தொடர்ச்சியாக துப்பாக்கிச்சூட்டு சத்தத்தை கேட்டதாகவும் அதனை அடுத்து குழப்ப நிலை உருவாகியதாகவும் தெரிவித்துள்ளனர்.
उमर उमर ओ तां जुलदे यार। उमरा चलना यार। ओ इत्थै कोई दिसदा जहांगीर तुक यार? ब्याड़ियां पीछे जुलदे यार, तू मौत दी कसम इधर ही है।
துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்வதற்கு முன்னர் தங்களது பெயரை கூறுமாறு வலியுறுத்தியதாக சம்பவத்தில் மீட்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பாவின் கிளை அமைப்பான ரெசிடென்ட் ஃப்ரண்ட் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. இந்திய ராணுவம், மத்திய ரிசர்வ் போலீஸ் படை மற்றும் ஜம்மு காஷ்மீரின் போலீசார் ஆகியோர் இணைந்து குறித்த பகுதியை சுற்றி வளைத்து பாரிய தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் நிர்வாகத்தினர் 24/7 அவசர கட்டுப்பாட்டு அறைகளை அனந்தாக் மற்றும் ஸ்ரீநகர் ஆகிய பகுதிகளில் நிறுவியுள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள குடும்பத்தினருக்கு ஆதரவளிக்கும் நடவடிக்கைகளில் சிவில் விமான போக்குவரத்து அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதுடன் விமான நிறுவனங்கள் ஸ்ரீநகருக்கு அதிக விமானங்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதுடன் ரத்து செய்யப்பட்ட, மறு அட்டவணை செய்யப்பட்ட விமான கட்டணங்களும் தள்ளுபடி செய்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியாவுக்கான தனது 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை இடைநிறுத்தி நாடு திரும்பியுள்ளார். இன்று அதிகாலை விமான நிலையத்தை வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரை சந்தித்து உயர்மட்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி உள்ளிட்ட உலக தலைவர்கள் தமது அனுதாபங்களை தெரிவித்துள்ளதுடன் இந்தியாவுடன் துணை நிற்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.